மழை பெய்யும், பெய்ய வேண்டிய மழை பெய்யும். ஆனா இருந்தாலும் அதுக்கு மேல மழை வரும். அதான் விதி. என்னன்னா தெற்கு ரொம்ப பலமா போட்டு அடி அடி அடிக்குதுன்னா வடக்கு வந்து டவுன் ஆகும். இப்போ வடக்கு உயர்ந்து நிற்குது, அதுதான் ஆபத்து.
அது என்ன மாதிரியான ஆபத்தை உருவாக்கும் சார் அப்படி?
சுனாமி மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள். அதிகப்படியான மழை பெஞ்சது அப்படியே தலைகளை போட் எடுத்துட்டு போய் தான் காப்பாற்றணும். நீ போய் குழியில கட்டி வச்சுட்டு சாதாரண சின்ன மழைக்கே போட்டு தான் எடுத்துட்டு போக வேண்டியது இருந்தால் அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ஸோ அப்போ இந்த டிசம்பர் மாதம் வந்து மக்கள் யாருமே அதிகமாக அச்சப்பட தேவையில்லையா
அச்சப்படணும்.
சார்? வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் என்னன்னா சார், இப்போ இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் வந்துட்டாலே தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அதிலும் சென்னை மக்களுக்கு ரொம்ப பயம் வந்துடும். நவம்பர் டிசம்பர் வந்துட்டாலே ரொம்ப பயம் வந்துடும்.
சாக்கடிச்ச மாதிரி
ஆமா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பதட்டத்திலே இருப்போம் அந்த 60 நாட்களும். இப்போ என்ன சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே ஒரு மெசேஜ் ஒன்று பரவிட்டு இருக்கு சார். நவம்பர் மாசம் வந்து ஒரு புயல் வரப்போகுது, டிசம்பர் மாசம் வந்து ஒரு புயல் வரப்போகுது. ஸோ மக்கள் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாங்க. இப்பவே அதுக்கு எக்ஸாம்பிளா அங்கங்க மின்னல் அது இதுன்ற மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷ நவம்பர் டிசம்பர்ன்றது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பேரிடர்கள், என்ன மாதிரியான பேரழிவு வரப்போகுது, தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கணும்?
ஓரளவுக்கு உங்க சிட்டிக்குள்ள கொஞ்சம் பாதாள சாக்கடையெல்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணிட்டாங்க. அவசர அவசரமாக அடிச்சிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல இல்லை, இருந்தாலும் அதுக்கு மேலே மழை வரும். அதான் விதி. என்னன்னா இவங்க அளவு வச்சிருப்பாங்க, அந்த அளவெல்லாம் யாரும் கடவுளெல்லாம் அப்படியெல்லாம் இன்னொரு அளவை காட்டும். அது மாதிரி மழை பெய்யும், பெய்யும், அது பெய்ய வேண்டிய மழை பெய்யும். ஆனால் ரொம்ப வெள்ளம் வர அளவுக்கெல்லாம் பெய்யும். வெள்ளம் வரதுக்கு காரணம் என்னன்னா அந்த டேமை திறந்து விட்டங்காட்டி தான் அன்னைக்கு நம்ம மெட்ராஸு சந்திப்பாச்சு. ஆனால் மழை பெய்ய வேண்டியது பெஞ்சே தீரும். அதிகப்படியான மழை வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவுக்கு போயிடுச்சு. எப்பவுமே நார்த்தில் அதிகமாக பெஞ்சதுன்னா இப்போ ஜார்க்கண்டு, அதுக்கப்புறம் வந்து கட்ரா, அங்கே வந்து ஜம்மு காஷ்மீரில் ஒரு ஊரே இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் தேடிட்டு இருக்காங்க, நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போதான் கோயிலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வைஷ்ணவி அம்மா தேவி கோயில் இப்போ தான் நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க. மறுபடியும் நான் போய் ரெண்டு தடவை போனதுனால தான் இது சொல்கிறேன். எப்போ வந்து வடக்கு வந்து பலமாக இருக்குது அப்படின்னா தெற்கு கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். தெற்கு ரொம்ப பலமாக போட்டு அடி அடி அடிக்குதுன்னா வடக்கு வந்து டவுன் ஆகும். இப்போ வடக்கு உயர்ந்து நிற்குது, அதுதான் ஆபத்து.
அது என்ன மாதிரியான ஆபத்தை உருவாக்கும் சார் அப்படி?
சுனாமி மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லா சென்னைக்குமா சார்? இது
ஆனால் இதுக்கு இந்த கடல் வந்து நாம் நினைக்க சென்னை மட்டும்தான் நம்ம ஊர் அப்படின்னு. கடலோட ஸ்கெட்ச் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
அந்த அந்த பார்டர்ல இருக்க எல்லா ஊர்லயுமே இருக்கிறது.
அந்த ஸ்கேல், அந்த ஸ்கேலில் எங்கேயாவது ஒன்று தூக்கும். இப்போ உள்ளே வாங்கினது திருப்பி வரும். இதுதான் பயப்படணும் நம்ம.
ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேரழிவுகள் வந்து நடந்துச்சு. இப்போ விமானத்துல வந்து நிறைய உயிர்கள் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நிலச்சீற்றங்கள், கேரளால வந்துட்டு ஃப்ளட் வந்துச்சு. எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு இடத்துல ஒரு சின்ன அழிவு ஏற்பட்டிருக்கும் போது தமிழ்நாடு மக்கள் ரொம்ப பயப்படுறது என்னன்னா அந்த டிசம்பர் மாசம் தான். டிசம்பர் மாசம் எப்படி வரப்போகுது, என்ன ஏதுன்ற ஒரு கேள்விக்குறியோட இருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே மழை வந்து கம்மியா தான் வரும் அப்படின்னா இப்ப இந்த சமூக வலைதளங்கள்லாம் சொல்ற விஷயங்கள்லாம் பொய்யா? அப்போ
போன வருஷம் நடந்த கதையை சொல்லிட்டு இருக்காங்க. போன வருஷமாய் இந்த வருஷம் நடக்கும் அப்படின்னு. ஒரு தடவை புயல் வந்தது, அதுக்கப்புறம் பயங்கரமான புயல் வந்தது, அதுக்கப்புறம் வரல. இப்போ பயங்கரமான மழை வந்தது. ஆனால் டேம் திறந்து விட்டங்காட்டி தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாச்சு. டேம் திறக்காம இருந்தால் அளவாக முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தால் இதாகிருக்கும், தப்பிச்சிருக்கும். அந்த அளவுக்கு பெரிய. ஆனால் மழை பெய்யும், பெய்ய வேண்டிய அந்த சென்டிமீட்டர் மழை பெய்யும். அது ஒரே முட்டா கொட்டுதா இல்லை விட்டு விட்டா கொட்டுதா? இந்த டிப்பு இன்னும் பிச்சு பிச்சு தான் இப்படி கொடுக்கும். ஒரே நைட்டில் அடித்தாதான் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நம்ம தத்தளிக்கப்படும். இங்கே என்ன அரசியல் இந்த ஜோதிடமும் சேர்ந்து தான் இது இருக்குது. இங்கே பாதாள சாக்கடை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, பெருசு கொஞ்சம் பண்ணிட்டாங்க. அதனால நிறைய இடத்துல தண்ணி நிற்க கம்மியாகும். அதனால அந்த கவர்மெண்ட்டுக்கே பேர் கிடைக்கும்.
இப்ப இருக்க கவர்மெண்ட்டுக்கா சார்?
ஏன்னா இப்போ பாதாள சாக்கடை ஒரு 70% பண்ணிட்டு இருக்காங்க. விடி இப்போ நீங்கள் எந்த இடத்துல போனாலும் பாதாள சாக்கடை நோண்டிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, கடகடன்னு பண்ணி. இது எப்போ பண்ணியிருக்கணும்?
இது வந்து ஜூன் ஜூலைலயே முடிச்சிருக்கணும்.
முன்னாடியே பண்ணியிருந்தா இந்த பண்ணி இல்லை போன வருஷம் முடிச்சிருக்கலாம். அதுக்கு முன்னத்த வருஷம் 5 வருஷம் இருந்தது இல்லை. இன்னொரு பெரிய இதில் செய்தி என்னன்னா, நீங்கள் எல்லாருமே நல்லா இந்த ரோட்டைங்க தேர்த்து மறுபடியும் ரோடு போடுறாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா அந்த ரோடு இல்லையா, நல்ல ரோடா கெட்ட ரோடாங்கிறதுக்கு ஒரு கமிஷன் மாதிரி வச்சு, இல்லை வீடியோ சம்மந்தப்பட்ட அந்த யூடியூபுக்காரங்கள்ல நல்லா அந்த ரோட்டை ஏன் எடுத்த, அந்த ஃபண்டு வேற இதெல்லாம் போடலாம், ரோட்டுக்குன்னு கொடுக்க ஃபண்டு ரோட்டையே இப்போ பிச்சு போடணும். பார்க்கு நல்லா அந்த பார்க்கு பேத்து மறுபடியும் போடுறாங்க. அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் வேறு விஷயங்கள் பண்ணலாம். பண்ணால் இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் சிவன் பார்க்கே பாருங்க, நல்லா இருந்தது. நல்லா அந்த பார்க்க மறுபடியும் மறுபடியும் நோண்டி நோண்டி போடணும் அவசியம் இல்லையே. அது ஒரு ஃபண்டு, மக்களோட பணம் அது. நீங்கள்லாம் பேசணும், இதெல்லாம் பேசணும். இதெல்லாம் மக்களுக்கு வேண்டிய வரி பணத்தில் தான் நம்ம கட்டியிருக்கோம். அந்த பணத்தை தப்பாக யூஸ் பண்ணி பண்ணக்கூடாது. அதுக்கு பல ரோடுகளும் வீதிகளும் தோரணங்களும், அதாவது நம்ம தண்ணி போகக்கூடிய அந்த காவாகளும் இதெல்லாம் நல்லா வச்சுக்கிட்டாவே எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் காப்பாற்றப்படும்.
சார் அப்படி இருக்கும்போது
இதுதான் வந்து ஒரு நாட்டோட தலைவனோட ஜாதகம் பேசப்படுவது. இது யாராவது ஒருத்தம் பண்ணாலும் அவன் காலத்துக்கு பேசப்படுவாங்க.
எனக்கு என்னன்னா சார், இப்போ ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய சமூக வலைதளங்கள்ல அடுத்த வருஷம் வந்து இது வரப்போகுது, இந்த வருஷம் இப்படி வரப்போகுது, இல்ல வந்து முடிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற மாதிரிலாம் ஜோதிடர்கள் சொல்றாங்க. முன்னாடியே தெரிய போகுதுன்றவங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம், இல்ல நடக்க போகுதுன்றத சொல்லி ஒரு அலர்ட் மாதிரி கொடுத்துருக்கலாம். நடந்ததற்கு பிறகு எனக்கு தெரியும் நடந்துருச்சுன்னு சொல்றதும், இல்ல ஒருவேளை நடந்தாலும் நடக்கலாம், இது வந்து எப்படின்னா ஈஸியா தப்பிக்கிற மாதிரி ஆயிருதுல. மேபி மழை பெய்யலாம், மழை பெய்யாமலும் இருக்கலாம், இல்ல வரலாம் வராமலும் இருக்கலாம், இல்ல இது வரலாம் அது வரலாம், ஏதோ ஒன்று வரலாம் அப்படின்னா அது எல்லாருமே சொல்ற மாதிரி ஆயிராது அந்த இடத்துல.
இந்த ராகு சனியெல்லாம் 2.5 வருஷங்க. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படும். அந்த முதல் 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்குதாங்க, அது பூரா மழையில். இப்போ 2.5 வருஷம் இருக்குதுல்லைங்க, இந்த ராகுவும் சனி சேர்ந்தது இந்த 2.5 வருஷம் இருக்குது. இதெல்லாமே நெருப்பு மாதிரி பிடிக்கக்கூடிய பழைய பழைய பல்பு வெடிக்கும், டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்கும், ஃப்ளைட்டு, ட்ரெயின், பஸ்ஸு, தன்னை போல வண்டி தீ பிடிக்கும், இதெல்லாம் நடக்கும். இது இது அது இதெல்லாம் நாம் என்ன பண்ணணும்னா, அந்த பழுது போனது எல்லாத்தையும் நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஃப்ளைட்டு எல்லா ஃப்ளைட்டும் டெஸ்ட் பண்ணணும், எல்லா ட்ரெயினும் டெஸ்ட் பண்ணணும், எல்லா கப்பலும் டெஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா கப்பலே மூழ்கிடும்,
ஸோ அப்ப இந்த ஆண்டுகள் எல்லாமே வந்துட்டு வாகனங்கள் தான் அதிகமா வந்து பாதிப்புக்கு ஏற்படும்.
பாதி அதிகமாகும். அதுக்கு தான் இப்போ அதுதான் அது அதோட காம்பினேஷன் தான் இருக்குது. பழைய மில்லுகள், பட்டாசு தொழிற்சாலைகள், அதுக்கப்புறம் நூல் மில்லுகள், இதுக்கெல்லாமே ஆபத்து அதிகம்.
ஸோ அப்ப இந்த டிசம்பர் மாசம் வந்து மக்கள் யாருமே அதிகமா அச்சப்பட தேவையில்லையா அப்போ?
அச்சப்படணும், இது சார்ந்து அச்சப்படணும்.
இல்ல இந்த மலைகள், பேரிடர்கள், அந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் சார்ந்து
ரொம்ப பெருசாக பட தேவையில்லை. பெய்ய வேண்டிய மழை பெய்யும், அதிகப்படியான மழையெல்லாம் பெய்யாது. நம்ம இடத்துக்கு இவ்வளோ மழை பெய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வருடம் இவ்வளோ பெஞ்சு இருக்குதுன்னு அந்த அந்த அளவுக்கு பெய்யும். போன வருஷம் என்ன பெஞ்சதோ அதான் இந்த வருஷம் பெய்யும். அதிகப்படியான மழை பெஞ்சது அப்படியே தலைகளை போட் எடுத்துகிட்டு போய் தான் காப்பாற்றணும். 5 நாள் நீங்கள் போய் குழியில் கட்டி வச்சுட்டு சாதாரண சின்ன மழைக்கே போட்டு தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருந்தால் அதெல்லாம் கணக்கு கிடையாது. அதிகப்படியான மழை பெஞ்சு சென்னையே ஒரு தடவை மூழ்கிச்சு பார்த்தீங்களா, எல்லா ஆற்றுலையும் தண்ணி வந்து அப்படியெல்லாம் ஆக வாய்ப்பு இல்லை.
ஸோ அதே மாதிரி என்னன்னா, வருஷ வருஷமும் அதாவது வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம் ஒரு சில ஜோதிடர்கள், ஒரு சில சாமியார்கள் வந்து சொல்லிடுவாங்க, இந்த வருடம் கண்டிப்பாக உலகம் அழிந்து விடும், ஏதோ ஒரு இடத்துல வந்து உலகம் அழிய போகுது, ஏதோ ஒரு ஊர் காணாம போக போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஒரு ஆள் அப்படி சொல்லிதான் சந்தனம் மைக்கு வரணும்னு ஒருத்தர் அவருக்கு அப்போ அவரெல்லாம் வந்து உலகத்துல இப்படி கதை கட்டி விட்டு அவருக்கு 10 பேர் ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுதான் கேட்க வரேன்.
இதில் வேற எங்கிட்ட வேற நம்பர், ஃபோன் நம்பர் ஒருத்தர் கேட்டாங்க, அவரோட நம்பர் கிடைக்குமான்னு கொடுத்தேன்.
அப்படி ஆள் கிடையாது. திட்டினா கூட கொடுப்பேன். அப்போ தான் தெரிஞ்சது அவ எல்லாம் பார்க்குறாங்கன்னு. எங்கள் அப்பாட்ட தான் அவர் கல்யாணம் பண்ணி வச்சது எங்கள் அப்பா தான்.
ம்
அவர் பேர் வெறும் மோகன் தான். அவங்க ஒய்ஃப் பேர் தான் அனு.
ம்
அனு மோகன் வச்சதே எங்கள் அப்பா.
ம்.
ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் புக்கு படித்தேன். புக்கை காட்ட சொல்லுங்களேன், ஒரு புக்கை காட்ட சொல்லுங்க.
இந்த வருஷம் உலகம் அழிய போகுது, அவ்வளவுதான், இதான் கடைசி ஆண்டு, இதுக்கப்புறம் நிறைய.
இல்லை அந்த புக்கை காட்ட சொல்லுங்க. அதெல்லாம் வாயில வட சொல்லு. எப்போ அழியும் தெரியுங்களா? மதுரையில் ஒரு ஆள் வந்து சிலம்பு எடுத்துகிட்டு போய் நின்னா அப்படிங்க. அந்த சிலம்பு பொய்ன்னு சொல்லி தண்டனை கொடுத்து தலையை வெட்டி, அப்போது நீ டெஸ்டே பண்ணாமல் என் சிலம்பை பாருன்னு சொல்லி உடைச்சா பாரு. அப்போ கண்ணகி உடைச்ச செகண்டில் ஒரு பூகம் வந்தது. கோயில்னு சொன்னாங்க கூட இருந்திருக்கலாம். கடவுளே இல்லைன்னு சொன்னால் அவங்களே எழுதியிருக்காங்க. யார்? ஐயா கருணாநிதி ஐயா தான் எழுதியிருக்காரு இந்த கதையை. அவங்க தான் கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க. ஆனால் அவங்க தான் பூகம்பம் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு சூழல் வரும்போது தான் எல்லா சாதாரண அதுக்குண்டான சிம்டம்ஸ் நடந்துட்டு இருக்குது. சின்ன சின்ன குழந்தை வைக்க விடாமல் கற்பழிப்பு, கதை கதை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, உயிரோட எரிக்கிறது, கர்ப்பஸ்திரியோட. இப்போ பிரச்சனை பேசிட்டு இருந்த போல ஜாய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க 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 ஒரு நாள் பூமியே பொழந்துடும். அதுக்கு ஜனங்க, அதுக்கு தான் இத்தனை கோயில் இத்தனை இடம் இருக்குது. போய் அந்த ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் போய் ஒழுங்காக இருந்தால் பத்தாதுங்க. எப்பயுமே சுத்தமாக இருக்கணுங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir.
நன்றி.